ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஈஸியாக டக்குன்னு லஞ்சுக்கு ஜீரக சாதம் பண்ணுவோம். அதுக்கு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கு. கோல் கரம் மசாலா, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு 1.5 ஸ்பூன் ஜீரகம்,
இந்த வாரேன்.
ஒரு 3 பச்சை மிளகாய், நம்ம சாப்பாடுக்கு தகுந்த காரம் போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இப்போது ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு குக்கரில் எடுத்து வச்சுருக்கு. அதையும் கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு கிளறி விட்டோம்னா மதியம் குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாப்பாடும் நல்லா உதிரியாக இருக்கும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். சூப்பராக ரெடி ஆயிரும். 5 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
யாரு? அது யாரு தர்சனா?